வணக்கம் நண்பர்களே. கர்ம வீரர் என்று அழைக்கப்பட்ட காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு விருதுநகரில் பிறந்தார். இவர் சிறு வயதிலேயே விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டார். 1930ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றார். சுதந்திரத்திற்கு பின் 1954 முதல் 1963 வரை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார். இவரது ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் உட்கட்டமைப்பு மற்றும் கல்வியை மேம்படுத்தினார். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இவரது மறைவுக்கு பின் 1976ஆம் ஆண்டு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு அவரது நினைவாக 100 ரூபாய் மற்றும் 5 ரூபாய் நாணயங்கள் வெளியிடப்பட்டன. 100 ரூபாய் 50% வெள்ளி கலந்த உலோகத்தினாலும் 5 ரூபாய் குப்ரோ நிக்கல் என்ற உலோகக் கலவையாலும் செய்யப்பட்டது. இந்த நாணயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.